ஆதிபகவன் முதற்றே உலகு. முதல் தீர்த்தங்கராகிய ஆதிபகவனை வணங்கி இந்த சிறு உரையை ஆரம்பிக்கின்றேன். முதல்ல நான் என்னை பற்றி அறிமுகம் பண்ணிக்கிறேனே. I am from Adambakkam. ஆதம்பாக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். என்னோடய சொந்த கிராமம் வந்து பிருதூர், வந்தவாசி பக்கத்தில் பிருதூர்னு ஒரு கிராமம். என்னோடய அப்பா பேர் வந்து தன்னிக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராயிங் மாஸ்டராக இருந்தார். அம்மா பேர் வசந்தா தேவி. சென்னைக்கு வந்து படிக்கணும்னு வந்துட்டு லா படிச்சிருக்கு. வழக்கறிஞராக தொழில் ஆரம்பித்து சென்னையில் கிட்டத்தட்ட 48 வருஷமாக தொழில் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கறிஞர் தொழில் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய அதே நேரத்தில் நோட்டரி பப்ளிக்காகவும் இருக்கிறேன். நம்ம சமுதாய மக்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை இலவசமாக செய்து தந்திருக்கிறேன். நிறைய பேர் வீடு வாங்கணும் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். டாக்குமெண்ட் செக் பண்ணுறது அந்த மாதிரிலாம் சட்ட சிக்கல்லாம் எதுனா வந்தாலும் வந்தாங்கன்னா ஃப்ரீயாக இலவசமாக பண்ணிகிட்ருக்கிறேன். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொள்ளலாம், இலவசமாக நான் எல்லாருக்கும் பண்ணித்தரேன். ஏன்னா நான்லாம் சென்னைக்கு வரும்போது எனக்கு கை தூக்கி வரதுக்கு யாருமே கிடையாது. நாங்கள் வந்து வரும்போது நான் 1977 70ல் நான் லா காலேஜ் மெட்ராஸில் படிக்கிறதுக்கு வந்தேன். எனக்கு அப்போ சென்னையில் கிராமத்துலேருந்து சவுண்ட் அதிகமாக இருக்குங்க. சென்னைக்கு கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்த உடனே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது. இங்கே யாரையுமே தெரியாது. நம்ம சமுதாய மக்களும் அதிகமாக பழக்கம் கிடையாது. ஏதோ விழுந்து எழுந்து ஏதோ படித்து ஏதோ வந்தோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சர்வீஸ் கமிஷன் இருக்குது இந்த மாதிரிலாம் கூட தெரியாது. ரயில்வே சர்வீஸ் அப்போல்லாம் நிறைய பிராமின் பிள்ளைங்கள்லாம் படித்து முடித்த உடனே போஸ்டல் இதில் எக்ஸாம் எழுதுவாங்க, பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. நமக்கு அதை கூட சொல்கிறதுக்கு யாரும் நம்ம சமுதாயத்தில் அந்த நேரத்தில் யாரும் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வளர்ந்து நாங்களே விழுந்து எழுந்து ஒரு இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் இறையோட கருணையும் என்னோடய தாய் தந்தை செய்த புண்ணியம் என்று இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வந்து சப்ஜெக்டாக வந்து நான் பொதுவாக ஆன்மீகம் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் ஆன்மீகத்தை பற்றி பேச வரல. இப்போ நம்ம இதில் எத்தனை பேர் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறோமா? இல்லை டெய்லி நான் மாத்திரை சாப்பிடாதவங்க யார் இருக்கீங்கன்னு முதல்ல கை தூக்குங்க பார்க்கலாம். இங்கே இருக்கிறவங்கள டெய்லி நான் மாத்திரையே சாப்பிடல, எந்த மாத்திரையும் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 பேர் இருக்கோம். நானும் மாத்திரையே சாப்பிட்றதில்ல. ஒரு சின்ன தலைவலி வந்தால் கூட மருந்து மாத்திரை சாப்பிட்றதில்ல. நான் ஜென்ரலாக தான் பேசுகிறேன். ஏன்னா ஒரு புலவர் இருந்தாலும் டைம் பாஸ் பண்ணணும், ஏதாவது பேசுங்கன்னாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச கருத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆரோக்கியம் முக்கியம். நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். எனக்கு பிள்ளையை படிக்க வைக்கணும், பொண்ணை படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொத்து சேர்க்கறதுக்காக நிறைய ஒரு 40-50 வயசுல ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகி போகுதுனாக்கா, இந்த ஓட்டத்துலேயே வயசான காலத்தில் நம்ம உணவு பழக்க வழக்கம்லாம் மாறி போச்சு. நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு வாழ்வியல் முறை முழுக்க முழுக்க நமக்கு சுத்தமாக மாறி போயிடுச்சு. அதனால் என்ன ஆகி போச்சு, கூட கூட நிறைய வியாதிகளும் கூட ஒட்டிட்டு வந்துருச்சு. தூக்கம் கிடையாது சரியான. முதல்ல வந்து எத்தனை பேர் காலையில் எழுந்தோடனே ஃப்ரீயாக மோஷன் போகிறோம் சொல்லுங்கள், அதுவே பிரச்சனை.
ஏன்னா காரணம், அடிப்படையான காரணம், நம்ம என்ன நமக்கு உடம்புக்கு ஒத்துக்குமோ அதை நம்ம சாப்பிட்றதில்ல. ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிறோமே தவிர இதை சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு ஒத்துக்கும் அப்படின்னு யாரும் நம்ம பார்த்து சாப்பிட்றதே கிடையாது. அடிப்படை. சென்னைக்கு வந்த பிறகு வாழ்க்கை வந்து சுத்தமாக முழுக்க முழுக்க மாறி போயிடுச்சு. கிராமத்தில் நல்ல காற்று இருந்தது, நல்ல நீர் இருந்தது, நல்ல பால் இருந்தது, நல்ல அரிசி காய்கறி எல்லாம் கிடச்சிது. இன்றைக்கி கிடைக்கிற காய்கறிகள் சத்தே கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைக்கான்றாங்க, முருங்கைக்காய் வாசனையே வர்றதில்லை. எத்தனை வீட்டில் முருங்கைக்காய் வாசனை வருது? வீட்டுங்களில் தாத்தா பாட்டி சமையல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டாங்கன்னா ஒன்றுமே போட மாட்டாங்க. அப்போ எந்த தக்காளி கிக்காளி ஒன்றுமே இருக்காது. ரெண்டு காயை போட்டு பருப்பு போட்டு வச்சாங்கன்னா ஊரே தூக்கின்னு போகும் வாசனை. இன்றைக்கி எந்த ஒரு காய்க்குமே பாருங்கள், அதுக்குண்டான அந்த நேச்சுரல் இதே போயிடுச்சு. எல்லாமே வந்து உரம் போட்டு பயிர் வைக்கிறாங்க. நிறைய வந்து வியாபார உத்தி ஆயிடுச்சு. இன்றைக்கி கலப்படம் இல்லாத பொருளே இல்லை. இன்றைக்கி நாம் பயன்படுத்துகிற எண்ணெய்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க எதுவுமே எண்ணெயே கிடையாது. கடல் எண்ணெய்னாக்கா பெட்ரோலியம் ப்ராடக்டில் ஒரு எண்ணெய் வந்து கலர்லெஸ் ஒரு எண்ணெய் இருக்குது. அதில் வாங்கி அந்த எண்ணெயை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு கடல் எண்ணெய் எசன்ஸு தான் சேர்க்குறாங்க. ஏற்று அது கடல் எண்ணெய் கொடுக்குறாங்க. நல்லெண்ணெய் வாங்குறாங்க, நல்லெண்ணெய் எசன்ஸு கலந்து தான் கொடுக்குறாங்க. விளக்கெண்ணெய் எடுத்துங்க, ஒரு காலத்தில் கிராமத்தில் விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா அந்த வாசனை ஸ்மெல் இருக்கும். இன்றைக்கி கடையில் வாங்குற விளக்கெண்ணெய்க்கு வாசனையே கிடையாது நமக்கு. அதனால் வந்து என்ன ஆகிப்போச்சு, வாழ்வியல் மாறி போயிடுச்சு. வாழ்வியல் மாறினால நம்ம நிறைய நெய் சாப்பிட்றதை விட்டுட்டோம். இன்றைக்கி நிறைய பேர் நெய் சாப்பிட்டா கொழுப்புன்னு விட்டுட்டோம். வேர்க்கடலை சாப்பிட்றதை விட்டுட்டோம். ஏன்னா எல்லாம் கொழுப்பு கொலஸ்ட்ரால்னு சொல்லி டாக்டருங்க பயமுறுத்தி அவங்க எல்லாம் காசு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு கேஸ் அடைப்புன்னு டாக்டர் செக்கப் பண்ணிங்கனாக்கா உடனே உங்களை ஐசியூவில் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஐசியூவில் படுக்க வச்சுட்டு முதல்ல போனோடனே உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்க. இன்சூரன்ஸ் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னாக்கா என்ன சம்பாதிக்கிறீங்க என்ன அதுன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டு எல்லாமே இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்க, பேக்கேஜ், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பேக்கேஜ், ரூமுக்கு ஒரு வாடகை, டாக்டர் வந்து பார்த்தாரு காசு, இந்த மாதிரி இன்றைக்கி நம்ம மேக்சிமம் நம்ம பணத்தை எல்லாம் எங்கே கொடுத்துட்ருக்கோம், டாக்டர்கிட்ட தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கை விரல்லையே நம்ம உடம்பை தேர்த்திக்கக்கூடிய எல்லா இதுவும் இருக்குது. காலையில் எழுந்து ஒரு 10 முறை கையை இப்படி டப்புங்க டப்புன்னு தட்டுங்க, எந்த வியாதியுமே வராது. அதே போல் நம்ம கை விரல்லையே நிறைய வந்து முத்திரைகள்னு நீங்கள் யூடியூப்பு சேனல் பார்த்தீங்கன்னாக்க தெரியும். சாலை ஜெயகல்பனா அப்படின்னு ஒரு அம்மா பேசுகிறாங்க, பாருங்கள் டைம் கிடைக்கும் போது. செல்ஃபோன் வந்து ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒரு காலத்தில் கிராமத்துல எல்லாம் ஒருத்தர் அக்கம் பக்கத்தில் பேசிகிட்டு இருந்தோம், பொழுது போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், டிவி வந்தது. டிவி பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் பார்க்கறத பேசுறதே நிறுத்திட்டோம். டிவி வந்தது. டிவி வந்தோடனே என்ன ஆச்சு, செல்ஃபோன் வந்துடுச்சு. அந்த காலத்தில் இந்த விக்ரமாதித்தன் கதையில் சொல்லுவாங்க, வேதாளம் ஒன்று தோளில் ஏறி உக்காந்துக்கும். அது மாதிரி எல்லாருக்கும் பாக்கெட்டில் உக்காந்துக்குச்சு. எல்லாரும் எப்போ போனாலும் இப்போ செல்ஃபோன் தான் பார்த்துட்ருக்கோம். பிறக்கிற குழந்தை கூட செல்ஃபோன் காமிச்சா தான் அதுவே சாப்பிடுது. இன்றைக்கி அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம எங்கே தொலைச்சோம் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு திங் நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றம் கொண்டு வாங்க. காலையில் எழுந்த உடனே தண்ணி குடிக்கணும். காலையில் எழுந்த உடனே மினிமம் வந்து வெந்நீர் ஒரு ஹாஃப் டம்ளர் வெந்நீர் குடித்தோம், ஒரு டம்ளர் வெந்நீர் குடிங்க. குடிச்சோம்னாக்கா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் என்ன இதெல்லாம் பேசுகிறேன்னு யாருன்னா ஒன்றும் எதுவும் பிரச்சனை இல்லையே, சொல்ல இல்லைங்களா? ஜென்ரலாக தான் பேசிகிட்டு இருக்கேன்.
காலையில் வெந்நீர் குடிங்க. அதே போல் உடம்புக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா வாரம் 7 நாளும் 7 விதமான தண்ணி குடிங்க. காலையில் எழுந்தோடனே வெந்நீர் வைக்கிறீங்க இல்லைங்களா, குடிக்கும்போது ஒரு நாளைக்கு ஜீரகம் போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு சோம்பு போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு ஓமம் போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு சுக்கு போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு தனியாக போட்டு கொதிக்க வச்சு அதை ஜஸ்ட்டு கஷாயம் மாதிரி பண்ணி குடிங்க. ஒன்றுமே தேவையில்லை. வேணும்னாக்கா சர்க்கரை கலந்துக்கலாம், நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று கலந்து சாப்பிட்டோம்னாலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை சாப்பிட்டுட்டு வந்தாலே உடம்பு வந்து மேக்சிமம் எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகும். இன்றைக்கி வந்து heart problem, blood pressure, sugar. இன்றைக்கி சுகர் இல்லாதவங்களாம் யாரை கேட்டால், இப்போ முதல்ல சொந்தக்காரங்களை பார்த்தா எப்படி நல்லா இருக்கிறான்னு கேட்பாங்க. இப்போ உனக்கு சுகர் இருக்குதா தான் கேட்குறோம். ஏன்னா அதே போல் வீட்டுக்கு யாருன்னா விருந்தாளி இருந்தாலும் சர்க்கரை போடலாமா, உங்களுக்கு சுகர் இருக்கா சாப்பிட்லாமா அப்படி தான் கேட்பாங்க. இன்றைக்கி ஹோட்டலில் போனால் கூட சர்க்கரை போடலாமான்னு கேட்டு தான் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அந்தளவுக்கு வாழ்வியல் வந்து சுத்தமாக மாறி போயிடுச்சு. முழுக்க முழுக்க நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக தொலைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தா சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஆனால் உள்ளபடியே பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக இல்லை. ஏன்னாக்கா எழுந்திருக்க முடியல, உட்கார முடியல. ஏன்னா நிறைய பேர் எத்தனை பேருக்கு கீழே உட்காந்து எழுந்திருக்க முடியும்? சப்பளாங்கல் போட்டு உட்காரக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? இல்லை, ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு என்ன பண்ணுறோம், உடம்பு வந்து உட்கார வச்சு உட்கார வச்சு பாடி வந்து பிகுவாகி போச்சு, டைட்டன் ஆகி போச்சு. ஓரளவு டெய்லி ஒரு கொஞ்ச நேரமாவது நடக்கணும். கிராமத்தில் இருக்கும்போது நம்ம குளத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு போவோம், நடந்து போவோம். கழனிக்கு போவோம், நடந்து போவோம். ஏன்னா படிக்க போகும்போது கூட சின்ன குழந்தைங்கள எல்லாம் நடந்து தான் போய் படித்தாங்க. இன்றைக்கி பக்கத்தில் இருக்கிற ஒரு காய்கறி கடையில் போய்ட்டு ஒரு பாக்கெட் பால் வாங்கணுன்னா கூட ஸ்கூட்டர் எடுத்துன்னு தான் போயிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாமே வந்து ஒரு நடைமுறையில் இந்த வாழ்வியல் மாற்றம் மாறி போயிடுச்சு. நம்ம இதெல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன வேலை செய்யும்போது நடந்து பழகணும்னு வச்சிங்களேன், நமக்கு பாதி வியாதியை குறைச்சிக்கலாம். அடுத்தால மூட்டு வலி, இந்த எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி இல்லாதவங்களே கிடையாது. எல்லாருக்கும் எனக்கு மூட்டு வலிக்குதுன்றாங்க, இடுப்பு வலிக்குதுன்றாங்க, கழுத்து வலிக்குதுன்றாங்க. நான் ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன எக்ஸசைஸ் மட்டும் சொல்லித்தரேன், அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே சப்பளாங்கல் போட்டு உட்காந்துங்க. உட்காந்துட்டு பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு ஒரு நிமிஷம். காலையில் எழுந்த உடனே பாருங்கள், அந்த கையை வந்து இப்படி நீட்டுங்க. முதல்ல இப்படி நீட்டிட்டு ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி பண்ணுங்க. பண்ணிவிட்டு கையை திரும்ப இப்படி மேலே உயர்த்திங்க, இப்படி உயர்த்திங்க. உயர்த்திக்கிட்டு திரும்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 பண்ணிவிட்டு இப்படி கையை பக்கம் விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 3 முறை ஒரு 5 முறை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பாடி ஃப்ளக்சுவேஷன் நல்லா வந்துடும். உங்கள் வீட்டில் எத்தனை வீட்டில் பூனை இருக்குது பார்த்துருப்பீங்க, நாய் பார்த்துருப்பீங்க. காலையில் எழுந்தோடனே என்ன பண்ணும்? ஸ்ட்ரெச் பண்ணும் பாடியை. எவ்வளோக்கு எவ்வளோ பாடி ஸ்ட்ரெச் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாடியில் வந்து ஆக்டிவேஷன் நல்லாயிருக்கும். இது 1 பாயிண்ட்டு. அனதர் திங் வந்து கையை வந்து இது கணேச முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த கையை இப்படி கோர்த்து வச்சுக்கிடுங்க, இப்படி இழுத்து பிடிங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. திரும்ப இந்த கையை இப்படி திருப்பி வச்சு திரும்ப ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி கொக்கி மாதிரி போட்டு இழுத்து பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கழுத்து வலி, நெக் வலி, இந்த ஸ்கூட்டர்லாம் ஓட்டும் போது கழுத்து வலி வருது பாருங்கள், அதெல்லாம் ஃப்ரீ ஆகிடும். உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த 2 எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்தது வந்து வாயு முத்திரைன்னு ஒன்று இருக்குது. இந்த பாருங்கள், இந்த விரலை மடக்கி இந்த கட்டை விரல் இருக்குங்களா, இது கீழே வச்சுட்டு இந்த விரலை இப்படி சேர்த்து பிடிச்சிக்கிடுங்க. இது வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்கள். உடம்புல எந்த வியாதியுமே இருக்காது. இது சின்ன சின்ன இதுதான். தொடர்ந்து நீங்களாம் விருப்பப்பட்டீங்கன்னா நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஏன்னா நான் அந்த கிளாஸ்லாம் கற்றுட்ருக்கேன். இப்போது திருச்சியில் வந்து ஒரு மையம் நடத்திட்டு இருக்காங்க, ஜூம் கிளாஸ் எடுக்கிறாங்க. நானும் என் மிஸ்ஸஸும் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக அதை கற்றுட்ருக்குறோம். அதனால் உங்களுக்கு பயன் வரதை சொல்லணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் சொன்னேன். நீங்களாம் விருப்பப்பட்டீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், அந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முதல்ல இந்த பயிற்சி முதல்ல பண்ணுங்கள். கையை ஸ்ட்ரெச் பண்ணுறது, எதிரில் ஸ்ட்ரெச் பண்ணுறது, இந்த கணேச முத்திரை பண்ணுறது, இந்த வாயு முத்திரை, இது பண்ணுங்கள். அப்புறம் இந்த 2 விரலை வச்சுட்டு பண்ணிங்கனாக்கா பிராண முத்திரை. இது இந்த விரலும் இந்த விரலும், சுண்டு விரலும் மோதிர விரல், கட்டை விரல், இது நடுவில் இப்படி சென்டர் பாயிண்டில் ப்ரெஸ் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு பண்ணிங்கனாக்கா பிராண ஓட்டம் உடம்புல நல்லாயிருக்கும். ஐயா வணக்கம்.
கண்டிப்பாக
நீங்கள் வர்றதெல்லாம் கொஞ்சம் டைம் பாஸ். இது வந்து பிராண முத்திரைன்னு பேருங்க. இந்த முத்திரை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு எந்த விதமான அசதியும் இருக்காது. மலை ஏறுறோம், வீட்டில் நிறைய வேலை பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த முத்திரை பண்ணிங்கனாக்கா பிராண முத்திரைன்னு பேர். நல்லா கவனிச்சிங்க. சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், இதை மூணுத்தையும் இப்படி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்கள். காலையில் ஒரு 10 நிமிஷம், ஈவினிங்கில் ஒரு 10 நிமிஷம். நீங்கள் நடக்கும்போதெல்லாம் கூட பண்ணிகிட்டு இருக்கலாம். வீட்டில் சமைக்கும் போது கூட நீங்கள் கையை இப்படி வச்சுட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். வீட்டில் இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா நிறைய ஒரு பெரிய மாற்றம் வரும் நமக்குள்ளார. அதனால் இதை வந்து பயன் கொள்ளுங்கள். இது ஏதோ சொன்னேன்னு எடுத்துக்காதீங்க. மனசில் வாங்கி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த முறை பேசும்போது நீங்கள் எனக்கு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு தகவல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் நிறைய சர்வீஸ் பண்ணுறாங்க. சொத்து பரிவர்த்தனை எல்லாம் யூடியூப்பில் நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்காங்க. நான் கேட்டிருக்கேன். நான் யூடியூப்பில் இருக்குது, தேவைப்பட்டவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், யூடியூப்பில் இருக்குது. ஜீவா அட்வொகேட்னு போட்டிங்கன்னா வரும். உங்களுக்கு தேவைப்படுற நிறைய தகவல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.
பொன்னான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட வழக்கறிஞர் ஐயா அவர்களை திரு ராஜகுமார் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை வேண்டாம் சார்.
ப்ளீஸ். Thank you.
நான் வந்து நம்ம ஜீவகன் சாரோட லெக்சர் கேட்கணும் தான் வந்தேன். வந்த இடத்துல எனக்கு லெக்சர் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த திரு ஐயா அவர்களுக்கும் இந்த ஆலய அறங்காவலர் குழுவிற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.